Hi all, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டிலையே வெஜிடபிள் மோமோஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல நான் 1.5 கப் அளவு வந்து மைதா மாவு எடுத்துட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் கலரிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து ஆயில் ஊற்றி இன்னும் ஒரு தடவை பிணைஞ்சிக்கோங்க. அப்போனா வந்து இன்னும் சாஃப்டாகும். இதை ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து ரெடி பண்ணுவோம். உள்ள ஸ்டஃபிங்க்கு 1 கப் வந்து கேரட்டு, 1 கப்பு வந்து கோஸு, 1 கப் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட பூண்டும் இஞ்சியும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்படி சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ வந்து 1 கப் அளவு வந்து வெங்காயம் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கிட்டேன். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம வந்து இதை துருவியும் சேர்க்கலாம், நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பொடியாக தான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கூட வந்து கோசையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு 75% வந்து வதங்கினா போதும், ஃபுல்லாக வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து நான் 1 ஸ்பூன் அளவு வந்து சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஊற வச்சுருந்த மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள் கையில் வந்து அதிக அளவு ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி நம்ம பிணையும் போது இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து சப்பாத்திக்கல்ல வந்து கொஞ்சமாக வந்து மாவு போட்டு இதை வந்து ஒரு சின்ன ஒரு சப்பாத்தி அளவு வந்து நீங்கள் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தட்டுறீங்களோ ஒரு 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெஜிடபிள்ஸை வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சாரீலாம் ட்ராப்பிங் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து நீங்கள் மடித்து மடித்து எடுத்துட்டிங்கன்னா இப்போ சுற்றி நீங்கள் மடித்து இதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒன்றா சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இந்த டைப்லேயும் வந்து செய்யலாம், நீள்வாக்குலேயும் செய்யலாம். இது வந்து இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ஒன்று சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் மேலே வந்து ஒரு முடிச்சு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு சுற்று சுற்றி விட்டுருங்க. மேலே வந்து மாவு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதையும் வந்து அப்படியே வந்து தட்டி விட்டலாம்.
இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா மோமோஸுமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் நான் இட்லி தட்டில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு மேலே நான் வச்சுட்டு வேக வச்சாச்சு. மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஏன்னா ஏற்கனவே வெஜிடபிள்ஸ் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம செய்யலாமா? இதுக்கு வந்து நான் வந்து 3 தக்காளி எடுத்துட்டேன் கட் பண்ணி. அது கூட தேவையான அளவு காரத்துக்கு காய்ந்த மிளகா போட்டு அது ஃபில் ஆகிற அளவுக்கு வந்து நான் தண்ணி வந்து ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இது வந்து நல்லா வெந்துடணும். ஓரளவுக்கு வந்து தக்காளி நம்ம வந்து கரண்டிலேயோ இதுலேயோ வந்து நம்ம எடுக்கும்போது நல்லா வந்து மசிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு ரெடியானால் போதும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு அதில் உள்ள தண்ணியை ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து 2 சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து வதக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறமா இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அது கூட வந்து சேர்த்துருங்க. இதை நல்லா வந்து கொதிக்கட்டும். ஓரளவுக்கு வந்து திக்காக கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட 1 ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு அரை மூடி வந்து லெமனும் வந்து பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சால் ஹோட்டலில் வந்து அப்புறமா அவுட் சைடில் வந்து செய்கிற மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.